2017 RK நகர் எலெக்ஷன்ல எல்லா சகல அதிகாரங்களும் படைத்த 4-5 முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக டெபாசிட் இழந்துச்சா இல்லையா? நீங்க என்னமோ இது வரைக்கும் டெபாசிட்டே இழக்காத ஒரு கட்சி மாதிரி நீங்க பேசுறீங்க பாருங்க, அதை முதல்ல நிறுத்திக்குங்க. நாங்க இன்னும் எந்த ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வரவே இல்லை. இன்னும் வந்து சொல்ல போனீங்கன்னா ஒரு கவுன்சிலரா கூட நாங்க ஆகலைன்னு நீங்க தானே எங்களை கிண்டல் பண்றீங்க. நாங்க டெபாசிட் இழந்ததுல எங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை. ஆனா நீங்க டெபாசிட் இழந்தீங்க பாருங்க, அது வெக்கக்கேடு. இந்த யூடியூப் சேனல்ல பேசுற தம்பிகள்லாம் கொண்டு போய் மேடையில நிக்க வச்சு அவனை இவனை அப்படி இப்படின்னு கேவலமா பேச வைக்கிறது, இதெல்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகும் நண்பா, அப்படியே ரிப்பீட் ஆகும் உங்களுக்கு. தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்க மேல அப்படியே அது ரிப்பீட் ஆகும். யூடியூப் சேனல்ஸ்க்கெல்லாம் காசு கொடுத்து அண்ணன் seeman அவர்களை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய கட்சியை, அவருடைய தம்பிகளை ஏளனமா பேச விட்டு ரசிக்கிறீங்கல்ல, இதே நிலைமை உல்டாவா மாறும். அப்படி உல்டாவா மாறும்போது உங்க குடும்பம், உங்க கட்சி, உங்க தம்பிங்க, உங்க பர்சனல் எல்லாம் வந்து நாரும். ஈவேரா மண்ணில் ஈவேராவை எதிர்த்து விட்டு நீ வந்து களத்துல நிப்பியா, உன்னை மண்ணை கவ்வ வைக்கிறேன் பாரு அப்படின்னு வந்து களத்துல ஏறி நின்னாரு. அவர் வாங்கின வாக்கு எத்தனை? 222. வெக்கமான சூடு சொரணை இருந்தா தேர்தல் அரசியல் களத்துக்கு வரவே கூடாது.
இதே போல இந்த கள்ள ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய இந்த முறை மறுபடியும் 2026 சட்டமன்ற தேர்தலையுமே வந்து நீடிச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்ல, நாங்கள் வந்து தொடர்ந்து தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் வந்து எங்களுடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப இந்த தேர்தலை, இடைத்தேர்தலை பொறுத்தவரையில தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை, காவல்துறையின் கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையம் இருக்கு. அப்படித்தான் இருக்கு. புரியுதுங்களா நான் சொல்றது? இது உல்டாவா இருக்கு. அப்ப இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து போய் பேசி மக்கள்கிட்ட நான் எங்களுடைய அரசியலை முன்வைத்து நாங்கள் வெல்ல வேண்டியிருக்கு. உறுதியாக மக்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள் புரிந்து கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அதே போல அதிமுகல வந்து இப்போ ஒரு மாற்றம் வந்து உருவாகிட்டு இருக்கு. அதே போல மூத்த அமைச்சர்கள் வந்துட்டு செங்கோட்டையன், அதற்கப்புறம் இந்திர கோகுலா, இவங்க எல்லாமே வந்து கட்சியை விட்டு போக போறதாக ஒரு அறிக்கை வந்து காலைல வெளியிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகலே ஒரு பரபரப்பான சூழ்நிலையை தாண்டி பிஜேபி தான் அதிமுக வந்து கண்ட்ரோல் பண்ணுதோ அப்படின்ற ஒரு தகவல் எல்லாம் வெளிவந்திருக்கு. இது எப்படி
இல்ல, அதிமுகன்னு ஒரு கட்சி வந்து இப்ப இல்ல. அது இருந்திருந்தா உண்மையாவே இல்லைங்க, அது உண்மையாவே எதிர்கட்சியா இருந்திருந்தால் வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் திமுகவினுடைய அட்டூழியங்களை, அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழலை, அவர்கள் செய்திருக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்களை மக்கள்கிட்ட முன் வைக்கிறதுக்கு இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்தியிருக்கோம்.
சார்? அதானே எதிர்கட்சியா இருக்கு இல்லைன்னு சொல்றீங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சுங்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நடந்திருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நடந்திருக்கக்கூடிய சாதிய வன்கொடுமைகள், சாராய சாவுகள், அதுக்கப்புறமா நடந்திருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பில்லு உயர்வு, வீட்டு ரிஜிஸ்ட்ரேஷன்ல வந்து வீட்டு வரி உயர்வு, அதுக்கப்புறம் வந்து படுகொலைகள், கூலிப்படை அட்டூழியங்கள், இதையெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நடந்திருக்கு. அடுத்தடுத்து நடக்குது. அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை துணிச்சலா செய்யப்படுது. அது திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் செய்யப்படுது. ஏதாவது ஒரு நடவடிக்கையை இந்த திமுகவுடைய முதலமைச்சர் கையில வச்சிருக்க காவல்துறை காத்திரமா எடுக்குதா சொல்லுங்க? காவல்துறை அதிகாரிகள்லாம் உட்கார்ந்து இணையதளத்தை நோண்டிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய யாரும் தமிழ்நாட்டில் இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகுதே. ஒரு பக்கம் கூலிப்படை அட்டூழியம் பயங்கரமா இருக்கு, இன்னொரு பக்கம் சாதிய வன்கொடுமைகள் மிக மோசமாக இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த இந்த பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல ஜீரோவா இருக்கு. நம்ம தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த டிஜிபி, இந்த மாவட்டங்கள் தோறும் இருக்கக்கூடிய அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகள் யாருக்காவது ஒருத்தருக்கு அக்கறை இருந்தால், அல்லது மாநில முதலமைச்சர் நம்ம கையில வச்சிருக்கிறாரே அவர் கூப்பிட்டு கேள்வி கேட்பாரே என்கிற ஒரு சின்ன அச்சம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்குமா சொல்லுங்க பாப்போம். இது எல்லாமே இன்னைக்கு குற்றம் நிறைந்த மாநிலமா இந்த மாநிலம் இருக்கு. போதை பொருள் எவ்வளவு சர்வ சாதாரணமாகி போச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. இதுக்கெல்லாம் யார் காரணம்? காவல்துறையை கையில வச்சிருக்கிற நம்முடைய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். அவருக்கு நிர்வாகவியல் எப்படி செய்யறதுன்னு தெரியல. நிர்வாகமே தெரியாத ஒருத்தர்கிட்ட நிர்வாகம் போச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்தியாவுல இன்னைக்கு ஐயா மதிப்புக்குரிய நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இன்னைக்கு உதாரணமா இருக்காங்க. போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியல, பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்த முடியல, கூலிப்படையை கட்டுப்படுத்த முடியல, சாராய சாவுகளை கட்டுப்படுத்த முடியல. எத்தனை அட்டூழியங்கள் நடந்துட்டு இருக்கு. பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க பஸ்ல போக முடியலங்க. பகிரங்கமா திமுக கொடியை கட்டிக்கிட்டு கார்ல விரட்டி பெண் பிள்ளைகளை துன்புறுத்துறாங்க.
ஈஸியா
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஆட்சியிலேயாவது இதெல்லாம் நடந்திருக்கா? நான் கேட்கிறேன்,
அதிமுக ஆட்சி காலத்துல கூட அந்த அளவுக்கு இல்ல.
இது மாதிரிலாம் நடந்ததில்லை. ஏன் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்துல இதெல்லாம் நடக்குது? ஏன்னா அவர் ஒரு திறமையற்ற முதலமைச்சரா இருக்காரு. அவருக்கு நிர்வாக திறமை இல்லை. சரி, அவருக்கு தான் இல்லை, பரவாயில்ல. துணை முதல்வர்னு வந்திருக்காருல்ல, அவருடைய மகன் வந்திருக்காருல்ல, மதிப்புக்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவராவது இதெல்லாம் கவனம் எடுக்கணுமா இல்லையா? ஏன் நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பாலியல் குற்றங்கள் நடக்குது? நம்ம ஆட்சியில ஏன் போதைப் பொருள் கடத்தல் நடக்குது? நம்ம ஆட்சியில ஏன் கூலிப்படை அட்டூழியம் நடக்குது? ஏன் இதெல்லாம் நடக்குது? இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். கள்ளச்சாராய சாவு நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு அதிகமா இருக்க ஏன், யார் காரணம்னு தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? ஏன்னா இதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா செய்யறவன் பூரா திமுக காரர்கள். மறுக்க சொல்லுங்க யாரையாவது வந்து.
கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறவர்கள் எல்லாம் திமுக காரர்கள் தாங்க. பாலியல் வன்கொடுமைகள்ல ஈடுபடுறவங்க பூரா திமுக காரர்கள் தான். இந்த யார் அந்த சாருன்னு கேட்டாங்க, உலகமே கேட்டுச்சு. திமுக சொன்னிச்சா யார் அந்த சாருன்னு? நேர்மையாக மக்களை ஆட்சி செய்கிற மக்களுக்கான அரசா இந்த அரசு இருந்திருந்தால் இந்நேரம் யார் அந்த சாருன்னு நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? இந்த வேங்க வயல்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்க. மலத்தை கலந்தது யாருன்னு கேட்டா அரசு சொல்லுது, எவன் அந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவனே தான் கலந்தான் அப்படிங்குது. இதெல்லாம் வந்து எதிர்காலம் வந்து பார்த்து உங்களை பார்த்து நகைக்காத, எதிர்காலம் உங்களை பார்த்து வந்து சிரிக்காத, உலகம் உங்களை பார்த்து நகைக்காதா நான் கேட்கிறேன். திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த குற்ற உணர்ச்சி ஏற்படாதா? அதனால இன்னைக்கு நடக்கிற ஆட்சி என்பது ஒரு கோமாளித்தனமான ஆட்சியா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? திறமையற்ற ஒருத்தட்ட ஆட்சி அதிகாரம் போய் கிடைச்சிருக்கு. அதனால இந்த ஆட்சி முறை என்பது இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகவும் பின்தங்கிய ஆட்சி முறையா இருக்கு. கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி கடன்ல இருக்குங்கிறாங்க. சரி, இந்த கடனெல்லாம் வாங்கி என்னையா பண்ணீங்கன்னா, யாரு கேட்டது உங்கள்கிட்ட இலவசம்? இந்த மக்கள் இலவசம் கேட்டார்களா? நான் கேட்கிறேன். அப்ப கேட்காத இலவசங்களை எல்லாம் கொடுத்து மக்களை வந்து கடன்காரர்களா மாற்றியது தவிர நீங்க என்ன செஞ்சீங்க? நீட்டு தேர்வை ஒழிப்பேன்னீங்க, ஒழிச்சிங்களா? மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா? ஒழிச்சிங்களா? ஒழிக்கல. வந்த உடனே நாங்க முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை இழுத்து மூடுவேன்னு சொன்னீங்க, இழுத்து மூடுனீங்களா? மூடல. இந்த இப்ப சொல்றீங்க டாஸ்மாக்ல விற்கிற பொருளோட விலையெல்லாம் நாங்க உயர்த்த போறோம் அப்படிங்கிறீங்க. அப்ப இதையெல்லாம் தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட முன்வைத்து இந்த மக்களுக்கு நாங்கள் புரிய வைப்போம். 2026 என்னதான் நீங்க காசு கொடுத்தாலும், இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க, எம்ஜிஆர் ஒரு 13 ஆண்டு காலம் இருந்த காலகட்டத்துல இந்த திமுக தலை நிமிர்ந்து எந்திரிச்சு வரவே முடியல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து முதல்ல நீ டெபாசிட் வாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்ற திமுக காரர்களை பார்த்து நான் சொல்றேன், 2017 ஆர்கே நகர் எலெக்ஷன்ல எல்லா சகல அதிகாரங்களும் படைத்த 4-5 முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக டெபாசிட் இழந்துச்சா இல்லையா? அப்போ உங்களுக்கு நீங்க என்னமோ இது வரைக்கும் டெபாசிட்டே இழக்காத ஒரு கட்சி மாதிரி நீங்க பேசுறீங்க பாருங்க, அதை முதல்ல நிறுத்திக்குங்க. புரியுதா உங்களுக்கு? நாங்க இன்னும் எந்த ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வரவே இல்லை. நாங்கள் எந்த இன்னும் வந்து சொல்ல போனீங்கன்னா ஒரு கவுன்சிலராக கூட நாங்க ஆகலைன்னு நீங்க தானே எங்களை கிண்டல் பண்றீங்க. நாங்க டெபாசிட் இழந்ததுல எங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை. ஆனா நீங்க டெபாசிட் இழந்தீங்க பாருங்க, அது வெக்கக்கேடு, அது அசிங்கம், அது கேவலம். அப்ப 13 வருஷம் எம்ஜிஆர் காலகட்டத்தில் வீட்டில தான் உட்கார்ந்தீங்க, மண்ணை கவிட்டு தான் இருந்தீங்க. அதுக்கப்புறமா இப்ப கடைசியா 10 வருஷம் ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல 10 ஆண்டு காலம் வீட்டில் தானே உட்கார்ந்துருந்தீங்க, தோத்து போய் தானே உட்கார்ந்துருந்தீங்க. என்னமோ வாழ்க்கையில அப்படியே வெற்றி மேல் வெற்றி அடைஞ்சது மாதிரி தோற்கவே தோற்காதவர்கள் மாதிரி சிலுத்துக்கிட்டு நிக்கிறீங்க.
அடுத்து வரப்போகுது காலம். அதுக்கப்புறம் எப்படி காங்கிரஸ் கட்சி திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ் கட்சி மண்ணோட அழிஞ்சு போச்சா, அதே மாதிரி திமுக அந்த திராவிட சிந்தனையும் மண்ணோட மண்ணா போயிடும். புரியுதா நான் சொல்றது? அதுக்கு பொறுத்துருங்க. அடுத்தடுத்து வர்றாங்கல்ல, பின்னாடி தம்பிங்க வர்றோம்ல, ஏறி அடிக்கும் போது நீங்க காணாம போறத உங்க கண்ணுக்கு முன்னாடியே நீங்க பாப்பீங்க. அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்பெல்லாம் வந்து துள்ளாதீங்க அப்படிங்கிறத நாங்க திமுக காரர்களுக்கு சொல்லுவது. ரொம்ப ஏளனம் செய்வது, எடுத்தெறிஞ்சு பேசுவது, இந்த யூடியூப் சேனல்ல பேசுற தம்பிகள்லாம் கொண்டு போய் மேடையில நிக்க வச்சு அவனை இவனை அப்படி இப்படின்னு கேவலமா பேச வைக்கிறது, இதெல்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகும் நண்பா, அப்படியே ரிப்பீட் ஆகும் உங்களுக்கு. தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்க மேல அப்படியே அது ரிப்பீட் ஆகும், காத்துருங்க. இதெல்லாம் நீங்க இன்னைக்கு அனுமதிக்கிறீங்க நீங்க, ஆனா இதெல்லாம் ரிப்பீட் ஆகும்போது ரொம்ப காயப்படும், ரொம்ப விகரசா இருக்கும், ரொம்ப மோசமா இருக்கும். இன்னைக்கு வந்து யூடியூப் சேனல்ஸ்க்கெல்லாம் காசு கொடுத்து அண்ணன் seeman அவர்களை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய கட்சியை, அவருடைய தம்பிகளை ஏளனமா பேச விட்டு ரசிக்கிறீங்கல்ல, இதே நிலைமை உல்டாவா மாறும். அப்படி உல்டாவா மாறும்போது உங்க குடும்பம், உங்க கட்சி, உங்க தம்பிங்க, உங்க பர்சனல் எல்லாம் வந்து நாறும். அந்த நிலைமை உருவாகிற போது உங்களுக்கு வலிக்கும். அன்னைக்கு தான் தெரியும் நம்ம செஞ்சதெல்லாம் தப்புங்கிறத அன்னைக்கு தான் நீங்க உணர்வீங்க. அதனால நான் வந்து என்ன சொல்றேன்னா, இதையெல்லாம் தடுத்து நிறுத்துங்க. முதல்ல ஆட்சி அதிகாரத்துல நம்ம இருக்கிறோம், நம்ம வந்து அடக்கி வாசிக்கணும். நம்ம இந்த மாதிரி எல்லாம் செயல்களெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, நம்முடைய அதிகாரத்தின் கீழே இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க முதல்ல வரணும். அதை வராம நீங்க வந்து ரவுடிசத்தை கட்டவிழ்த்து விடுவதும், நீங்க வந்து காசு கொடுத்து வாடகை வாய்களை விலைக்கு வாங்கி தரம் தாழ்ந்து பேச வைப்பதும், நீங்க வந்து காசு கொடுத்து கூட்டம் கூட்டி போய் seeman வீட்டை முற்றுகையிடுன்னு சொல்லி அனுமதிக்கிறதும் ஏற்புடையது இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. இப்ப நான் கேட்கிறேன், ஒருத்தர் வந்தார், பெரிய ஞானி மாதிரி, அந்த வாழ இருந்த நாய் கத்தும்ல அந்த மாதிரி கத்திட்டு வந்து தேர்தல் களத்துல நின்னார். அவருடைய ஒரே நோக்கம் சீமானை திட்டுறதுன்னு சொல்லி திட்டிட்டு இருந்தார். முன்னாடி கூட்டம்லாம் யாரும் கிடையாது, ஒரு 4 பேர் கூட நிக்க மாட்டான். அப்படி கத்தி தனிச்சு ஒரு வேட்பாளர் நிறுத்தினார். பெரியாரின் பெருமை, ஈவேராவினுடைய பெருமைகளை பேசி நாங்கள் வாக்கு வாங்குறோம் அப்படின்னு வந்தார். ஈவேரா மண்ணில் ஈவேராவை எதிர்த்து விட்டு நீ வந்து களத்துல நிப்பியா, உன்னை மண்ணை கவ்வ வைக்கிறேன் பாரு அப்படின்னு வந்து களத்துல ஏறி நின்னாரு. அவர் வாங்கின வாக்கு எத்தனை? 222. வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா தேர்தல் அரசியல் களத்துக்கு வரவே கூடாது. பெரியார் பெருமை பேசிட்டு வந்தீங்கல்ல, பெரியார் மண்ணுல வந்து பெரியார் பெருமை பேசிட்டு நின்னீங்கல்ல, பெரியார வெறும் மண்ணு, பெரியார் மண்ணு இல்ல, பெரியாரே ஒரு மண்ணுன்னார்ல, அது நிரூபணம் ஆயிடுச்சுல இன்னைக்கு. பெரியார் மண்ணு கூட கிடையாது, அது கூட கிடையாது பெரியார்.
அப்படியான ஒரு சூழல் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உருவாக்கிடுச்சுல. அதனால நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் தேர்தல் களத்தில் தோற்றதே இல்லை. 1.5 அதை அப்படியே 4ஆ மாத்தி, அதை அப்படியே 7ஆ மாத்தி, அதை 8.22ஆ மாத்தி தனிச்சு நின்று அங்கீகாரம் அடைஞ்சு இன்னைக்கு அப்படியே ஒரு ஜம்ப்பு மேல போய் 16% வாக்குகளை நாங்கள் வாங்கி தலை நிமிர்ந்து நிற்கிறோம். ஆகவே நாங்கள் எதற்காகவும் வெக்கப்படவில்லை, எதற்காகவும் நாங்கள் வருத்தப்படவும் இல்லை.
அதே போல தமிழகத்துல ஒரு மாத காலமாக இந்த பெரியார் எதிர்ப்பு, பெரியார் சர்ச்சை அப்படின்றது போயிட்டு இருந்தது. இப்ப இன்னைக்கு வந்துட்டு லண்டன்லயுமே வந்துட்டு புலம்பெயர் தமிழர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கிடையே வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி மறுபடியும் பெரியார் சர்ச்சை வந்து அங்க உருவாகி இருக்கு அப்படின்னு காலையில தான் ஒரு நியூஸ் வந்தது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பெரியார் தமிழ் சமூகத்துக்கு தேவையில்லாதவர்.
இல்ல, தமிழகத்துல இருந்து லண்டன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா அது சர்வதேச உலக நாடுகள் ஃபுல்லாவே இந்த சர்ச்சை போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, தமிழர்களுடைய முதன்மை அடையாளமா இருக்கிற தமிழ் மொழி அடையாளத்தை இந்த ஈவேரா கும்பல் அழிச்சிருச்சு. கல்வியிலிருந்து வெளியேற்றி 2 தலைமுறை பிள்ளைகளை தமிழ் எழுத படிக்க தெரியாத தலைமுறை பிள்ளைகளை உருவாக்கிடுச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? உலகம் முழுதும் அவரவர்கள் பேசுகிற மொழியை கொண்டு தேசிய இனங்கள் பிரிக்கப்படுது. அப்படின்னா இப்ப ஜெர்மன் பேசுறவன் ஜெர்மானியன், மராட்டி பேசுறவன் மராட்டி, தெலுங்கு பேசுறவன் தெலுங்கு, ஆனா தமிழ் பேசுறவன் மட்டும் திராவிடன்னு சொல்லி எங்களுடைய மொழி இன அடையாளத்தை நீங்க மறைக்கிறீங்க. அப்ப உலகத்துல எந்த மூலையில தமிழன் இருந்தாலும் இதை எதிர்ப்பான். இதற்கு யாரா காரணம் அப்படின்னு பார்த்தா ஈவேரா தான் காரணம். அப்ப ஈவேராவை இந்த பூமி பந்தில் தமிழன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் ஏறி அடிப்பான். ஈவேரா எங்களுக்கு தேவையில்லை. ஈவேரா எங்கள் மொழியை இழிவு செய்தார். ஈவேரா எங்கள் இன அடையாளத்தை மறைத்தார். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. நாங்க திராவிடர்களா? எந்த அடிப்படையில் நாங்கள் திராவிடர்கள்? ஏன் நான் திராவிடனா இருக்கணும்? நான் தமிழ் மொழி பேசுறேன், என் தாய் தமிழச்சி, என் தந்தை தமிழன். அப்படின்னா நான் தமிழன் தானே, நான் ஏன் திராவிடனா இருக்கணும் சொல்லுங்க பாப்பா. அப்ப இந்த அடிப்படை படித்தவர்களுக்கு, பண்புள்ளவர்களுக்கு, அறிவும் ஆற்றலும் பெற்றவர்களுக்கு புரியலையான்னு கேட்கிறேன். திராவிட சிந்தனையாளர்களை பார்த்து கேட்கிறேன். இந்த தலைமுறை எழுந்து கேள்வி கேட்குது இல்ல, அப்ப இவங்க நியாயமா தானே கேட்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமா நம்ம சொல்லிட்டு இருந்தது பொய் தானே. அப்ப நம்ம இதுல இருந்து நம்ம பின் வாங்கிடணும், நம்ம திராவிடர்கள்னு தமிழர்களை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்தீங்கன்னா ஈவேரா மரியாதையோடு தமிழர்கள் மத்தியில இருப்பாரு. இல்லை அப்படின்னு சொன்னா உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஈவேராவை சுக்கல் சுக்கலாக ஒட்டைத்து தூக்கி வீசுவார்களே ஒழிய ஒருபோதும் யாரும் ஏற்க மாட்டார்கள்.
நடப்பு கால அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம் தங்கச்சி.